VRS அப்படின்றது வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவோம். விருப்ப ஓய்வு பெறுறது. ஸோ விருப்ப ஓய்வு வந்து எல்லாருமே அரசு வேலையில் இருக்கிறவங்க பண்ணுறதில்ல. சில பேர் வந்து அந்த VRS வாங்குறாங்க. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா, VRSல வர பணத்தை பல்காக எடுத்துகிட்டு போய் தொழில் பண்ணலாம். அவங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டியாக தொழில் பண்ணுவாங்க, பெரிய அளவில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக VRS வாங்குறாங்க. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிடுறது. ஸோ இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வெளிநாட்டில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், இங்கே சில ஆயிரங்கள் வாங்குவாங்க, அங்கே போய் லட்சத்தில் ஜாப் கிடைக்கும் அப்படின்ற ஆசையில் இந்த மாதிரி காரணங்களுக்காகவும் இல்லது வேறு வேறு ஏதாவது காரணங்களுக்காகவும் VRS வாங்குறாங்க. பெரும்பாலும் இந்த VRSன்றது அரசு வேலையிலிருந்து விருப்ப ஓய்வு பெறவங்களை தான் நம்ம VRSன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான நபருடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ, தெற்கு பார்த்த வீடோ அல்லது மேற்கு பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்தில் தென்மேற்கில் வாசல் இருக்கும். அதாவது குறிப்பாக தென்மேற்கில் பெட்ரூம் இருக்காது, தென்மேற்கில் வாசல் இருக்கும். தென்மேற்கில் வாசல் உள்ள வீடுகளில் உள்ளவங்களுடைய குணாதிசயங்களும் அவங்களுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இவங்களை தவிர வேறு யாரும் இந்த VRSக்கு ட்ரையே பண்ணுறதில்ல.